السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. وقال النبي صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات. صدق الله مولانا العظيم. கண்ணியம் நிறைந்த அல்லாஹுவினுடைய அன்பையும் அருளையும் நிறைவாக பெற்றிருக்கக்கூடிய சாலிஹீன்களே, நல்லோர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா நமக்கு தந்திருக்கின்ற இந்த வாழ்வே ரஹ்மத். அது மட்டுமல்ல, முழு உலகத்திற்கும் அகிலத்திற்கும் அல்லாஹ் ரஹ்மத்தாக நம்முடைய உயிரினும் மேலான கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தந்திருக்கின்றார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா நபிமார்களையும் விட அல்லாஹ்வினுடைய படைப்புகளில் ஆக உயர்ந்தவர்கள். நபியவர்களுக்கு சமமாக யாரும் இல்லை. எப்படி நாம் இப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை, ஒரு கருத்தை நாம் முன்வைக்க முடியும்? அதற்கான விடைதான் இன்றைய ஜும்மாவினுடைய உரை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்வு முழுக்க நம் எல்லோருக்குமே தெரியும், சிரமங்களை அதிகமாக கொண்டது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பிற்கு முன்பாகவே அவர்களுடைய தந்தையை இழந்தவர்கள். விவரம் தெரியும் போது தன்னுடைய தாயையும் அவர்கள் இழந்தார்கள்.
அதற்கு பிறகு வளர்த்த பாட்டனாரையும் அடுத்த இரண்டு ஆண்டுகளில் எட்டு வயதில் இழக்கின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொதுவாக நமக்கு யாருடைய வீட்டுக்கு போனாலும் சரி, அங்க ஏசி இருக்கும், ரூம்ஸ் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனாலும் கூட நம்ம வீட்டுக்கு எப்ப வருவோம்? அதே போல நாம் யாருடன் இருந்தாலும் நம்முடைய உள்ளமும் நம்முடைய உடலும் கண்களும் நம்முடைய பெற்றோரை தேடும். வயது எத்துணை வேண்டுமானாலும் ஆகலாம், ஆனால் பெற்றோர்கள் என்று வரும்போது, தாய் என்று வரும்போது, தகப்பன் என்று வரும்போது அதற்கு நிகரான பாசத்தை நமக்கு யார் மீதும் செலுத்த முடியாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தந்தையை பிறப்பதற்கு முன்பாகவே இழந்து தாயை ஆறு வயதில் இழந்தார்கள். இதற்கு பிறகு எட்டு வயதில் இருந்து ஐம்பத்தி மூன்று வயது வரை கிட்டத்தட்ட நாற்பதாவது வயதில் நபி பட்டத்தை கொடுக்கப்பட்ட அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு பிறகு சந்தித்த அந்த பத்து வருடங்கள் சொல்ல முடியாத துயரங்கள். தன்னை நம்பி வரக்கூடிய சஹாபாக்களை அவர்களால் பாதுகாக்க முடியாது. தன்னை ரசூலாக நபியாக ஏற்றுக்கொண்ட சஹாபாக்கள் அவர்களை அடிக்கும் போது இவர்களால் தடுக்க முடியாது. எப்படி இருக்கும்? அது மட்டுமல்ல, அதுவரை அஸ்ஸாதிக் அல் அமீன் என்று புகழ்ந்த முழு ஊரும் ஊராரும் மக்களும் அல்லாஹ் ஒருவன், அவன்தான் இறைவன் என்ற பிரச்சாரத்தை முன்வைத்த போது அப்படியே மாறினார்கள். எப்போதுமே அப்படிதான், எப்போதுமே அப்படித்தான். அப்படியே மாறி இவர் சூனியக்காரர், பைத்தியக்காரர், ஊரை ஊருடைய ஒற்றுமையை குலைக்கக்கூடியவர் என்றெல்லாம் கடும் சொற்களால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைக்கப்பட்டார்கள். இருபத்தி அஞ்சு வயசுல கல்யாணம் ஆகி தனக்கு முழு உறுதுணையாக இருந்த அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா எட்டு வயதிலிருந்து நபித்துவ பட்டம் கிடை கிடைக்கப்பட்டதற்கு பின்னால் மக்காவினுடைய காபிர்கள் தலைவர்களிடமிருந்து வந்த எல்லா தாக்குதல்களையும் ஒற்றை ஆளாக நின்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாதுகாத்த அவர்களுடைய அரணாக இருந்த அபூ தாலிப், இந்த இருவருடைய மரணமும் அடுத்தடுத்து நிகழ்கின்றது.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்வில் அதிகமான கவலைகளை, அதிகமான கவலை கொண்டவர்களாக இந்த சூழ்நிலையில் தான் அவர்கள் இருந்தார்கள். உறுதுணையாக இருந்த இரண்டு அரண்கள், அதற்கடுத்து சொந்த ஊர் மக்கள் தான் கேட்கல, சரி நம்ம தாயிஃபுக்கு போய் அங்க உள்ள மக்களுக்கு அல்லாஹுவை நாம் விளங்க வைப்போம் என்று சென்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அந்த மக்கள் சிறுவர்களாலும் மற்றவர்களாலும் கல்லால் அடித்து துரத்தப்பட்டு உடல் முழுக்க ரத்தம் வழிய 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 அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய சக்தியை எல்லாம் இழந்து ஒரு இடத்தில் உட்காரக்கூடிய அளவிற்கு கடுமையான சிரமமும் கடுமையான அவமான சொற்களும் அவச்சொற்களும், இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில்தான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேரடியாக அழைக்கின்றார். ஹபீபே, உங்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய கவலைகளுக்கான மருந்தை உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய யாராலும் கொடுக்க முடியாது. வாங்க, என்கிட்ட வாங்க, என்னிடத்தில் வாருங்கள், உங்களுக்கு தேவையான மன ஆறுதலையும் இதற்கு பின்னால் நீங்கள் எப்படி இருக்க வேண்டும் அதற்கான மன வலிமையையும் உங்களுக்கு நான் தருகின்றேன் என்று அல்லாஹ் கொடுத்த அழைப்பினுடைய பயணம்தான் மிஅராஜ். மிஅராஜை இரண்டாக பிரிக்கலாம். அல்லாஹ் குர்ஆனில் சொல்லும் போது சுப்ஹானல்லதி அஸ்ரா பிஅப்திஹி லைலன் மினல் மஸ்ஜிதில் ஹராம் இலல் மஸ்ஜிதில் அக்ஸா. சுப்ஹானல்லதி அஸ்ரா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து பைத்துல் முகத்தஸ் வரை புராக்ல போனாங்க. இந்த பயணத்திற்கு பெயர் இஸ்ரா. பைத்துல் முகத்தஸ்ல இருந்து ஏழு வானங்களை கடந்து சென்ற அந்த விண்ணுலக பயணத்திற்கு பெயர் மிஅராஜ் என்று பொருள். அரஜன்னு சொன்னா மேலே ஏறினான்னு அர்த்தம். இப்ப மிஅராஜ் அப்படின்னு சொன்னா விண்ணுலக பயணத்திற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் அழைத்தான், அவர்கள் சென்றார்கள். ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தான் கூட்டிட்டு போனாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்து செல்வதற்கு முன்னால் ஹதீம்ல வச்சு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அந்த முபாரக்கான இதயத்தை எடுத்து ஜம்ஜம் நீரால் பரிசுத்தப்படுத்தி ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே உள்ளே வைத்து ஒரு ஓபன் ஹார்ட் சர்ஜரின்னு சொல்லுவாங்கல்ல, அது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நடந்தது.
பைத்துல் முகத்தஸ்ல எல்லா நபிமார்களுக்கும் இமாமாக நின்று தொழ வைத்தார்கள். அதற்கு பிறகு ஏழு வானத்தை கடந்து சென்றார்கள். ஒவ்வொரு வானத்திலேயும் முதல் வானத்திலே, இரண்டாவது வானத்திலே, மூன்றாவது வானத்திலே என்று ஒவ்வொரு வானத்திலேயும் நபிமார்களை ஹதரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம், ஹதரத் யஹ்யா அலைஹிஸ்ஸலாம், ஹதரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இப்படியாக ஒவ்வொரு வானத்திலேயும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபிமார்களை சந்தித்தார்கள். ஏழாவது வானத்துல ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சந்தித்த போது இந்த உம்மத்திற்கு ஒரு கிஃப்டை கொடுத்தாங்க. என்ன அப்படின்னு சொன்னா, முஹம்மதே, என்னுடைய சலாமை உங்களுடைய உம்மத்தினர்களுக்கு நீங்கள் தெரிவியுங்கள், என்னுடைய சலாமை உங்களுடைய உம்மத்தினர்களுக்கு நீங்கள் தெரிவியுங்கள். அதற்கு பிறகு ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இருந்த இடத்தை பற்றி ஹதீஸ்ல சொல்லும் போது அல் அல் பைத்துல் மஅமூர், பைத்துல் மஅமூர் அப்படிங்கிறது இப்போ இருக்கக்கூடிய காபத்துல்லாவுக்கு நேர் மேல அப்படியே வானத்துல இருக்கக்கூடிய காபா. ஒவ்வொரு நாளும் அந்த மலக்குகள் மலக்குகளுடைய வானவர்களுடைய அந்த மஸ்ஜிதில் பைத்துல் மஅமூர்ல எழுபதனாயிரம் மலக்குமார்கள் ஒவ்வொரு நாளும் உள்ள போவாங்க. ஆனா உள்ளே சென்ற எந்த மலக்கும் திரும்பி வருவது கிடையாது, அவங்க உள்ளதான் இருப்பாங்க ஒவ்வொரு நாளும். எவ்வளவு பிரம்மாண்டம். அந்த பைத்துல் மாமூர்ல இருந்து சொல்லப்படுது, ஏதாச்சும் ஒரு பொருள் கீழே விழுந்தா நேரா காபத்துல்லால வந்து விழுவுமா, அந்த அளவுக்கு. அந்த பைத்துல் மாமூர்ல தான் வெண்மை தாடியோடு ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சாய்ந்து கொண்டிருப்பார்கள். அப்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களை சந்திச்சாங்க அப்படின்னு சொல்லி வருது. அதற்கடுத்து ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அப்படியே கூட்டிக்கிட்டே போறாங்க. ஒரு இடம் வருகின்றது, சித்ரத்துல் முன்தஹா. சூரத்துல் நஜ்ம் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா மிக அழகாக சொல்வான். والنجم إذا هوى ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى علمه شديد القوى ذو مرة فاستوى وهو بالأفق الأعلى ثم دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى فأوحى إلى عبده ما أوحى ما كذب الفؤاد ما رأى أفتمارونه على ما يرى ولقد رآه نزلة أخرى عند سدرة المنتهى. இந்த சித்ரத்துல் முன்தஹா அப்படிங்கிற இடம் இருக்கு இல்லையா, அது ரொம்ப விசேஷமான இடம்.
இங்கிருந்து எந்த நாம் செய்யக்கூடிய அமல்கள் எல்லாமே மேல போகும்போது சித்ரத்துல் முன்தஹா தான் வந்து அதான் வந்து அந்த மர்கஸ் எல்லாமே அங்கதான் ஒண்ணு சேரும். அங்கிருந்து அதை அல்லாஹ்வினுடைய அர்ஷை அடையும். அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துகள் உலகிற்கு இறங்குவதாக இருந்தால் சித்ரத்துல் முன்தஹாவை அடைந்து அந்த சித்ரத்துல் முன்தஹாவிலிருந்து தான் முழு உலகத்திற்கு தேவையான அனைத்தும் பங்கிடப்படும். இந்த சித்ரத்துல் முன்தஹா அதனுடைய அது எப்படி இருக்கும், இப்படி நிறைய விஷயங்கள் வருது. அந்த சித்ரத்துல் முன்தஹாவை தாண்டும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மாமி உம்முஹானி ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய வீட்டில இருந்து அழைத்து சென்ற ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க பைத்துல் முகத்தஸ்க்கு கூட வந்தாங்க. அங்கிருந்து ஒவ்வொரு வானங்களையும் கடந்து செல்லும் போது உடன் இருந்தார்கள். சித்ரத்துல் முன்தஹா வரை வென்ற ஹஜ்ரத் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதற்கு பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட சொன்னாங்க, இதுதான் என்னுடைய எல்லை, இதுதான் என்னுடைய எல்லை, இதுதான் என்னுடைய லிமிட், இதை தாண்டி நான் செல்ல முடியாது, இதை தாண்டி ஒரு அடி நான் எடுத்து வைக்க நினைத்தால் நான் பொசுங்கி போவேன். காரணம், அதை தாண்டி செல்லக்கூடிய அந்த வலிமையும் அந்த ஆற்றலும் அந்த சக்தியும் சுபஹானல்லாஹ் படைப்புகளில் யாருக்கும் கொடுக்கப்படவில்லை. அது கொடுக்கப்பட்ட ஒருவர் தான் நம்முடைய உயிரினும் மேலான கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாம் ஏன் மற்ற நபிமார்களை விட, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா படைப்புகளையும் விட ஏன் நாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உயர்த்துகின்றோம், உயர்த்தி பேசுகின்றோம் என்றால், உலகத்தில் எந்த படைப்புகளும் எந்த படைப்புகளுக்கும் அவர்கள் நபிமார்கள் ரசூல்மார்கள் இப்படி யாருக்கும் அல்லாஹ்விடமிருந்து நேரடியாக சந்திப்பதற்கான அழைப்பு வரவே கிடையாது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க அல்லாஹ்விடத்துல வலிய போய் கேட்கிறான், வலிய போய் கேட்கிறான், யா அல்லாஹ் உன்னை நான் பார்க்கணும். அல்லாஹ் சொல்றான், கால லன் தரானி. அல்லாஹ் அல்லாஹ் சொன்ன வார்த்தை இது, லன் தரானி, மூசாவை நீ நீ பார்க்கவே முடியாதுங்கிறான்.
மூசாவே, நீங்க நீ பார்க்கவே முடியாது. மூசா அலைஹிஸ்ஸலாமும் கேட்கிறேன், யா அல்லாஹ் உன்னை நான் பார்க்கணும் ஆசையா இருக்கு. அல்லாஹ் சொன்ன வார்த்தை கால லன் தரானி, வேணும்னு சொன்னா என்னுடைய பிரகாசத்தை நான் அந்த மலையில நான் கொஞ்சம் காமிக்கிறேன், நீங்க வேணா அதை வேண்டுமானாலும் பார்த்துக் கொள்ளலாம். فَإِنِ اسْتَقَرَّ مَكَانَهُ فَسَوْفَ تَرَانِي فَلَمَّا تَجَلَّى رَبُّهُ لِلْجَبَلِ. அல்லாஹ்வுடைய அந்த நூர் அந்த அங்க பக்கத்துல இருந்த அந்த மலையில பட்ட போது فَلَمَّا تَجَلَّى رَبُّهُ لِلْجَبَلِ جَعَلَهُ دَكَّا. அல்லாஹ் இந்த வார்த்தை அல்லாஹ் பதிவு செய்யறான், ஜஅலஹு தக்கா, அது அப்படியே பீஸ் பீஸா போயிடுச்சு. அந்த நூரை பார்த்த ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க மயங்கி கீழே விழுந்துட்டாங்க. குர்ஆன் பதிவு செய்து ஃபலம்மா அஃபாக கால சுப்ஹானக், கண் விழிச்ச உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்ன வார்த்தை, யா அல்லாஹ் நீ பரிசுத்தமானவன், இன்னி துபுத்து இலை, நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், நீ என்ன சொல்றியோ அதை நான் கேட்டுக்கிறேன். ஆனால் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அந்த சித்ரத்துல் முன்தஹாவையும் தாண்டி யாரும் நுழைய முடியாத ஒரு கோட்டை, நுழைந்தால் அவ அவர்கள் பொசுங்கி போய்விடுவார்கள், அதை தாங்கக்கூடிய சக்தி யாருக்கும் கொடுக்கப்படவில்லை என்று சொல்லப்படக்கூடிய அந்த இடத்தை விட்டு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம்முடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள தனியாக வர வைக்கிறார். ஒன் டு ஒன் அல்லாஹுவை பார்த்த கண்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய கண்கள். இரண்டு விதமான கருத்துக்கள் இருக்கு, நேரடியாக பார்த்தாங்க அல்லது உணர்ந்தாங்க இப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பெரும்பாலான சஹாபாக்களுடைய பெரும்பாலான அறிவிப்பாளர்களுடைய கவுல் என்ன அப்படின்னு சொன்னா, அவர்கள் பார்த்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நம்முடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தாகி இருக்கும்போது வெளியூரில் இருந்து வந்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்துட்டு அவங்களுடைய இரண்டு கண்களையும் முத்தமிட்டார்களாம். ஏன் அவர்கள் கண்களை முத்தமிட்டார்கள் தெரியுமா? அது அல்லாஹுவை பார்த்த கண்கள், அல்லாஹுவை பார்த்த கண்கள் அது. சொர்க்கம் நரகத்தை நேரடியாக பார்த்த கண்கள் அது.
அல்லாஹுவை பார்த்த கண்களுக்கு எந்த அளவு சக்தியை வலிமை அல்லாஹ் தந்திருந்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் முன்னால் பார்ப்பதை போலவே எனக்கு பின்னால் நடப்பதையும் நான் பார்க்கின்றேன். கைசர் கிஸ்ராவினுடைய ஹந்தக்குடைய அகல் யுத்தத்தின் போது சஹாபாக்கள் எல்லாம் அந்த கற்களை, மலைகளை உடைத்துக் கொண்டிருக்கின்றார்கள், பாறைகளை உடைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சல்மான் பார்சி ரலியல்லாஹு அன்ஹு ஓடி யா ரசூலல்லாஹ், ஒரு இடத்துல பாறை இருக்குது, அதை எங்களால ஒண்ணுமே செய்ய முடியல, உடைக்க முடியல, எல்லாம் முயற்சி பண்றோம், உடைக்க முடியல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சம்மட்டியை வாங்கி தக்பீர் சொன்னவர்களாக ஒரு அடி அடித்தார்கள். கைசர் வெற்றி கொள்ளப்படும். எப்படிப்பட்ட நிலையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க தெரியுமா? சஹாபாக்கள் வயிற்றுல கல்ல கட்டிக்கிட்டு சாப்பிடுவதற்கு உணவில்லாமல் சாப்பிடுவதற்கு உணவில்லாமல் பசியோடு அமர்ந்திருந்த அந்த சூழ்நிலையில், அந்த பசியிலேயே போருக்கான எல்லா தயாரிப்புகளையும் அங்கங்கே சில சஹாபாக்கள் மயக்கம் போட்டு வந்துருவாங்க, சில சஹாபாக்கள் பசியினால எந்திரிச்சு நிக்க முடியாம இருப்பாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கைசர், இப்ப இருக்கக்கூடிய ரஷ்யா, இப்ப இருக்கக்கூடிய அமெரிக்கா அமெரிக்கா வலிமையான நாடுகள் அப்போது கைசர் கிஸ்ரா பாரசீகம், ரோம் பாரசீகம் வெற்றி கொள்ளப்படும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அப்ப அந்த அளவிற்கு அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்தஸ்தை அல்லாஹ் உயர்த்தி வைத்தார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு அல்லாஹ் வேதத்தை கொடுக்க முற்பட்ட போது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஆர்வத்துல அப்படியே போயிட்டாங்க. அல்லாஹ் சொன்னானா, ஃபஹ்லஅ அலைக், உங்களுடைய செருப்பை கொஞ்சம் கலட்டி வைங்க. இன்னக பில் வாதில் முகத்தஸி துவா, இன்னக பில் வாதில் முகத்தஸ், நீங்க பரிசுத்தமான இடத்துல இருக்கீங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவங்க எப்படி வந்தாங்களோ அப்படியே அல்லாஹ் வரவேற்றார். சுப்ஹானல்லாஹ், யாருக்கு கிடைக்கும்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அல்லாஹ் அவ்வளவு அழகா இருந்தான், அல்லாஹ் அழகானவன் என்று சொன்னார்கள். மற்றவர்கள் சொல்வது செவிவழி செய்தி, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்தது டைரக்ட் டைரக்ட் விஷயம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்தஸ்து உயர்ந்தது. அப்படிப்பட்ட நபியை நாம வச்சுக்கிட்டு தான், அப்படிப்பட்ட உயர்ந்த ஒரு தலைமைத்துவ பண்புகளை கொண்ட நபியை வைத்துக் கொண்டுதான் இன்னைக்கு நம்முடைய சமூகம் மாற்றார்களுடைய கொடிகளை கரங்களில் பிடித்து கொண்டு கோஷங்களை போட்டு தன்னுடைய திறமைகளை, தன்னுடைய பொருளாதாரங்களை, தன்னுடைய எல்லா சக்திகளையும் யாரோ ஒருவருக்காக வேண்டி செலவழித்துக் கொண்டிருக்கின்றது. அல்லாஹ் அப்படிப்பட்ட துர்பாக்கிய நிலை விட்டும் நம் அனைவரையும் பாதுகாப்பானான். இப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் அழைத்து சில பரிசுகளை தந்தானாம். அதில் முதன்மையான பரிசுதான் தொழுகை. தொழுகையை நம்ம ஏன் முற்படுத்துறோம்? தொழுகை நம்ம ஏன் முற்படுத்துறோம்? தொழுங்க தொழுங்க, மற்ற எல்லா அமல்களும் இருக்கும் போது தொழுகையை ஏன் நாம் முற்படுத்துகின்றோம் என்றால், அது கொடுக்கப்பட்ட இடமும் கொடுக்கப்பட்ட விதமும் உலகத்துல எந்த ஒரு விஷயமும் எந்த ஒரு கட்டளைகளும் கடமைகளும் அப்படி கொடுக்கப்பட்டதில்லை. மற்ற எல்லா கடமைகளும் வஹியின் மூலமாக. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்லுவாங்க, ஹஜ்ஜி கடமையாச்சு, இது ஹராம், இது ஹலால், நோன்பு கடமைன்னு சொல்லிட்டு. ஆனால் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா நேரடியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை கூப்பிட்டு தொழுகையை அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான் என்றால், நம்முடைய உயிர் போவதும் அல்லாஹுக்கு முன்னாடி சஜிதா செய்யக்கூடிய நிலையில இருக்கும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை தருவானா. அதை விட பெரிய பாக்கியம் எதுவும் இல்லை. நம்முடைய உயிர் குர்ஆனை ஓதிக்கொண்டிருக்கும் போது போகணும். நம்முடைய உயிர் அல்லாஹ்வுக்கு முன்னாடி ருக்கூல இருக்கும் போது, சஜிதால இருக்கும் போது, கியாம்ல இருக்கும் போது தொழுகை வந்து மஸ்ஜித்ல போகணும். தவறான காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கும் போது நம்முடைய ரூஹை அல்லாஹ் கைப்பற்றிடக்கூடாது. தவறான இடங்களுக்கு செல்லும் போது நம்முடைய ரூஹை அல்லாஹ் கைப்பற்றி விடக்கூடாது. தவறான எண்ணங்களை நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கும் போது நம்முடைய ரூஹ் நம்முடைய உடலை விட்டு பிரிந்து விடக்கூடாது. தொழுகை என்பது அவ்வளவு முக்கியம். காரணம் என்ன தெரியுமா? தொழுகை எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேரடியாக அல்லாஹ்வை சந்தித்தார்கள். ஒரு முஃமின், ஒரு முஸ்லிம் தொழுகையில் நின்றால் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா தன்னுடைய கவனத்தை அந்த தொழுகையாளியின் பக்கம் அல்லாஹ் செலுத்துகின்றார். தொழுகையில நாமளும் ரப்பும் ஒன்னா இருக்கலாம். தொழுகை என்பது அது வெறும் சடங்கல்ல. தொழுகை என்பது நாமும் ரப்பும் அல்லாஹ்வும் ஒன்றிணையக்கூடிய ஒரு இடம். தொழுகை என்பது அல்லாஹுவோடு நாம் பேச, அல்லாஹ் நம்மோடு பேசக்கூடிய ஒரு இடம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் மிஅராஜை கொடுத்தான். நேரடியாக சந்திப்பதற்கும் உரையாடுவதற்கும் எல்லா தடைகளையும் தாண்டி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க போனாங்க. அதே போல எல்லா தடைகளையும் தாண்டி நம்ம அல்லாஹ் அக்பர்னு சொல்லி தக்பீர் கட்டுனா அல்லாஹ் நம்மளோட பேசுறான், நாம் அல்லாஹ்வோட பேசுறோம். மல் இஹ்சான், இஹ்சான்னா என்ன? அல்லாஹ் உங்களை பார்த்து கொண்டிருக்கின்றான், நீங்கள் அல்லாஹுவை பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள் அப்படிங்கிற அந்த எண்ணத்தோட அந்த எண்ணத்தோட அல்லாஹுக்கு முன்னாடி நிற்கிறது. தொழுகையை வீணடிச்சுட்டு அல்லாஹுவை சந்தோஷப்படுத்த முடியாது. தொழுகையை வீணடிச்சுட்டு அல்லாஹுடைய நபியை சந்தோஷப்படுத்த முடியாது. தொழுகையை வீணடிச்சுட்டு நம்முடைய வாழ்வுல எந்த நிம்மதியும் நாம் பெற முடியாது. தொழுகையை வீணடிச்சுட்டு நம்முடைய பொருளாதாரங்களை வைத்தோ அல்லது நம்முடைய பதவிகளை வைத்தோ நம்முடைய அந்தஸ்துகளை வைத்தோ உள்ளத்திலேயும் குடும்பத்திலேயும் மகிழ்ச்சியை நாம் பெறவே முடியாது. எனவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த விண்ணுலக பயணம் என்பது இந்த முழு உம்மத்திற்கும் முழு சமூகத்திற்கும் கியாமத் வரை வரக்கூடிய முழு மனித சமுதாயத்திற்கும் படிப்பினை. கடைசியாக ஒரே ஒரு விஷயம், நிறைய பேர் என் வாழ்க்கை எப்படி இருக்கு, ரொம்ப நம்ம அந்த மனசு உடைஞ்சு போயிருக்கு. அதாவது பொருளாதார நெருக்கடி, சொந்த வீடு இல்ல, வாடகை வீடு, அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, எல்லா பிரச்சனைகள் இருந்தாலும் அல்லாஹுவை நாம் சந்தோஷப்படுத்தும் போது அந்த பிரச்சனைகளிலிருந்து வெளியாகக்கூடிய வாய்ப்புகளை அல்லாஹ் தருகின்றான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அல்லாஹ் கொடுத்த ஆறுதலை போல, அதாவது ஏழு வானங்களை தாண்டி தன் பக்கம் அழைத்த அல்லாஹ்விற்கு அதுக்கு பின்னாடி ஹிஜ்ரத் பயணத்துக்கு எப்படி போனாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க? நேரா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கொண்டு போய் விட்டாங்களா? மறைஞ்சு மறைஞ்சு போனாங்க. உயிரை பாதுகாப்பதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்சுட்டு போனாங்க. சவுர் குகையில போய் தங்கி இருந்து வெளியில ரெண்டு பேர் பேசிக்கிட்டு இருக்கும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டாங்க. யாருக்கும் தெரியாமல் அந்த வீட்டிலிருந்து வெளியாகி அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவங்களை மட்டும் கூட்டிட்டு மூன்று நாட்கள் பயணம் செஞ்சு மதீனாவுக்கு போனாங்க. வானுலகில் தன்னை சந்திப்பதற்கு அழைத்த அல்லாஹ்விற்கு மதீனால கொண்டு போய் விட்டுட்டு வாங்கன்னு சொல்லி சொல்ல தெரியாதா? அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலாவினுடைய சுன்னத், அவனுடைய நடைமுறை என்னன்னு சொன்னா, அல்லாஹ் கொடுப்பதை நாம் பொருந்திக் கொள்கின்றோமா என்ற என்ற தேர்வு எக்ஸாம் தான் இந்த உலகமே. அல்லாஹ் கொடுப்பதை நாம் பொருந்திக் கொண்டால் அல்லாஹுவும் நம்மை பொருந்திக் கொள்கிறான். அதனால உலகத்தினுடைய சில சிரமங்கள், சில சிக்கல்கள், சில நெருக்கடிகளை வைத்து நாம் மனம் மனம் உடைந்து போய்விடக் கூடாது. அந்த எல்லா நெருக்கடிகளையும் தீர்ப்பதற்கான ஒரு அருமருந்து தான் தொழுகை. எனவே தொழுகையோடு நாம் இணைவோம், அல்லாஹோடு இணையலாம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம் அனைவருடைய பாவங்களையும் மன்னிப்பானாக. நம்முடைய மௌத்து வரை எந்த ஒரு நேர தொழுகையும் கதா இல்லாமல் தொழக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுன்னத்துல்.